டிசம்பர் மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 22:22. எங்கள் அன்பு நேசரை மெய்ப்போற்றுகின்ற, மெய்ப்புகழுகின்ற, மெய் ஆராதிக்கின்ற அப்பா, அதிகாலை வேளைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணரும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து எங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்து எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை ஆண்டவரை நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அருளுக்காகவும் அடையாளத்திற்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பெயரை நாங்கள் உச்சரிப்பதற்கு எங்களுடைய நாவை நீங்கள் அவிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அவரே, எங்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் உம்மையை போற்றி துதிக்கும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உடல் உள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எப்போதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக பல விதங்களில் நீர் எங்களோடு இருந்து எங்களை அரவணைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களையே முழுமையாக வழிநடத்தி எங்களை வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் அவரை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எதிர்காலம் ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும்படியாக நீர் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதத்திற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய தேவைகள் என்ன என்று. அவர் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்கு நேர்த்தியாக நடத்தி கொடுத்து எங்களை நல்வழியில் நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவர் நீர் ஒருவரே அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய இதயத்திற்கு தெரியும் இயேசுவே நாங்கள் என்ன எதிர்பார்க்கின்றோம், எங்களுடைய ஏக்கங்கள் என்ன, எங்களுடைய எல்லா தேவைகளையுமே நீர் அறிந்திருக்கின்றீரே அப்பா. அதற்கு தோதாக இயேசுவே எங்களுடைய எல்லா ஆபத்துகளையும் இருந்து நீர் பாதுகாக்கின்றீரே. அன்பு ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் பிரியாது இருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளும். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழுகின்ற போது எத்தனையோ சோதனைகள் இருக்கின்றன ஆண்டவரே, அதையும் தாண்டி தகப்பனே நாங்கள் உமக்காக ஆண்டவரே ஒரு புனித வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவரை ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் தகப்பனே நீரே ஆண்டவரே துணையாக இருந்து அவர்களுடைய ஏக்கங்களை நீரே ஆண்டவரே பூர்த்தி செய்தருளும்.
அன்பாண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கு தகப்பனை மற்றவர்களோடு அன்போடும் அரவணைப்போடும் அவர்களை ஆண்டவரை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு மன்னித்து ஆண்டவர் மறந்து எல்லாவற்றையும் ஆண்டவரை நாங்கள் சகித்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களுக்கு வருகின்ற துன்பங்களை அதுகள் இன்முகத்தோடு நாங்கள் ஏற்பதற்கான ஒரு நல்ல ஒரு மனநிலையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஒரே துன்பம் இல்லாமல் தகப்பனே இன்பம் காண முடியாத ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே உம்முடைய ஆண்டவரே சிலுவையால் தகப்பனே நீர் எங்களை மீட்டீரே. அப்படியாக இயேசுவே உம்மை பின்பற்றுகின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பாவ சுமைகளை தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் வைக்கின்றோம். எங்களை முற்றிலுமாக கழுவி தகப்பனே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை கழுவி அருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் உம்மை ஆண்டவரே பின்பற்றுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. ஒரே எங்களுடைய சிலுவைகளை அன்றாட ஆண்டவரே நாங்கள் வாழ்க்கையில் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் எங்கள் சக்தியையும் தாரும் தகப்பனே. இன்றைய நாள் முழுவதும் உம்மையே நாங்கள் நோக்கி உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் எம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழிநடத்தியருளும் எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.